என் பிள்ளை இப்படி கிடக்கான்னு அதுக்கு இவன் தான் காரணம். என்ன பெரிய சாமி பேசுத? பிள்ளை எவ்வளவு சீரியஸான நிலைமையில கிடக்கா தெரியுமா? நீ என்னன்னா இவன் கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்க.
ஐயா, என் கயல் எப்படியா இருக்கா?
அவ சீரியஸா இருக்கான்னு சொன்னேன்ல தம்பி.
அப்ப நாங்க ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போறோம் ஐயா.
தம்பி இருங்க, நீங்க ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போனாலும் அவங்களும் இதே தான் சொல்ல போறாங்க. அவ சாப்பிடாம இருந்து விஷம் குடிச்சதும் தான் ரொம்ப சீரியஸ் ஆயிட்டு.
ஐயோ ஐயோ ஐயோ, இப்படி தப்பு பண்ணிட்டேனே, எல்லாம் என்னாலதான். கயலு என்ன மன்னிச்சிரு கயலு. இப்ப என்னையா செய்ய?
கடவுள்கிட்ட கேளுங்க தம்பி, அவ தான் என்ன காப்பாத்தணும். முடிஞ்ச அளவுக்கு நான் வைத்தியம் பாக்குறேன். என்கிட்ட வந்தவங்கள நான் குணமாக்கி தான் அனுப்பியிருக்கேன்.
அதை நினைச்சுதான் ஐயா உங்ககிட்ட வந்தோம்.
அதனால நம்பிக்கை விடாத பெரியசாமி, கையில எப்படியும் காப்பாத்திரலாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதுக்கு கடவுளோட துணையும் அவளுக்கு வேணும். கடவுளை நல்லா வேண்டிக்கோங்க, அவ கண்டிப்பா படிச்சிருவா.
என்னுடைய பாவம் தீருமோ இந்த உலகில்?
எங்க போற ராக்கி?
என் உயிரை எனக்கு திருப்பி தந்துருங்கன்னு நான் கடவுள்கிட்ட கேட்க போறேன். போயிட்டு வரேன்.
இன்றுதான் என் முகத்தை பார்க்கிறேன், கண்ணிலே ஈரம் சேருதே.
இவன் நல்ல மாதிரி நடிக்கான், அது மட்டும் எனக்கு தெரியுது. இன்னும் என்னெல்லாம் பண்ண போறான்னு தெரியல.
அப்படி சொல்லாதீங்க அங்கிள், எனக்கு என்னமோ அவன் மாறிட்டான்னு தான் தோணுது.
இல்ல சக்தி, எனக்கு நம்பிக்கை இல்ல. என் பிள்ளையோட இந்த நிலைமைக்கு காரணமே இவன் தானே. நான் அவனை என்னைக்கும் மன்னிக்க மாட்டேன்.
ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா?
அம்மா தாயே, உன்னை நான் ஒரு நாளும் தேடி வந்ததில்லை. அப்படியே நான் எந்த கோயிலுக்காவது போனா கூட நான் வெளியிலே நின்றுட்டு வந்துடுவேன், சாமி கும்பிட்டதே இல்லை. அதனால எனக்கு எப்படி வேண்டணும்னு தெரியாது. அப்படியே ஏதாவது என் வேண்டுதலில் குறை இருந்துச்சுன்னா என்னை மன்னிச்சிருமா. இன்னைக்கு நான் முதல் தடவை என் கயலுக்காக நான் உன்னை தேடி வந்திருக்கேன். நான் பண்ண தப்பால என் கயல் இப்போ இந்த நிலைமையில கிடக்கா. அதெல்லாம் உனக்கே தெரியும். என்னை மன்னிச்சிரம்மா. அவ ஒரு தப்பும் பண்ணாதவா, ரொம்ப நல்லவா. 15 வருஷமா என்ன அவ மனசுல சுமந்திருக்கா. இனிமே உள்ள காலம் ஃபுல்லா நான் அவளை என் மனசுல சுமக்கணும். என் கயலோட காதலை நான் புரிஞ்சுக்காம இருந்துட்டேன். எனக்கு இப்போதான் எல்லாமே தெரிய வந்திருக்கு. எனக்கு ஒரு மூணாவது ஆள் சொல்லி தான் எனக்கு எல்லாமே தெரிய வந்திருக்கு. நான் அவளை முட்டாளா இருந்திருக்கேனம்மா. நான் செஞ்ச தப்புக்கு அவளுக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது. அவளை எப்படியாவது எனக்கு திருப்பி தந்துருங்க. அவள் எனக்கு உயிரோட வேணும். அவள் சீக்கிரமா குணமாகணும். அவளும் நானும் சந்தோஷமா இருக்கணும். அவளோட சின்ன வயசுல இருந்தே அவள் என்னை புருஷனாக தான் நினைச்சிட்டு இருந்திருக்கா. அதனால அவளுக்கு இனிமேல் நான் ஒரு நல்ல புருஷனா இருக்கணும். அவள் மனம் கோணாம நான் நடந்துக்கணும். அவளுக்கு பிடிச்சது மட்டும் தான் நான் செய்யணும். இனிமே அவள் தான் என் உலகம் எல்லாமே. அதனால என் கையில எப்படியாவது மீட்டு தந்துருங்கம்மா. எனக்கு என் கயல் வேணும். அவள் இல்லைன்னா நான் இருக்க மாட்டேன். இனிமே இந்த உயிர் அவளுக்காக மட்டும்தான். அம்மா, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அது சரியா இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். என்னால் ஏற்பட்ட அவமானத்தை நானே அதை துடைக்க நினைக்கிறேன். அதனால உங்களோட ஆசீர்வாதத்தோட இந்த தாலியை நான் கயல் கழுத்துல கட்ட போறேன். அவளை எப்படியாவது எனக்கு காப்பாத்தி தந்துருங்க. அவளும் நானும் சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு நீங்க தான் துணையா இருக்கணுமா.
என்ன ராக்கி இதெல்லாம்?
கயலுக்கு என்னால ஆன அவமானத்தை நானே அதை துடைக்க நினைக்கிறேன்.
என்ன ராக்கி பேசுத? அதுக்காக கையில் இந்த நிலைமையில இருக்கும்போதா?
ஆமா, அவ இந்த நிலைமையில இருக்கும்போதும் நான் தாலி கட்டணும்னு நினைக்கிறேன்னு என்னை அரக்கன்னு நினைச்சிடாதீங்க. அவ இல்லைன்னா நானும் இருக்க மாட்டேன். ஒருவேளை அவ என்னை விட்டு போனாலும் அவ என் பொண்டாட்டியா தான் போகணும். நானும் அவ புருஷனாவே செத்துருவேன்.
என்ன ராமகிருஷ்ணா இதெல்லாம் செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இப்ப தாலி கையுமா வந்து நிக்கிறேன். என் பிள்ளை என்ன உனக்கு விளையாட்டு பொருளா தெரியுதா?
அப்படின்னு நான் நினைக்கலையா. அவ என் உயிர். நான் அவளை விளையாட்டு பொருளா நினைப்பேனா? நான் அவ வாழ்க்கையில விளையாண்டது போதாதா? இனிமேலும் விளையாடணும்னு நினைப்பேன். இல்லையா, நான் அப்படி பண்ண மாட்டேன். இவ்வளவு நாள் கயல் என்னைய புருஷனா நினைச்சுதான் வாழ்ந்துட்டு இருந்திருக்கா. அதனால நான் அவளுக்கு புருஷன் ஆகணும்னு நான் விரும்புறேன்.
அது என் பிள்ளை எந்திரிச்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்.
வைத்தியர் சொன்னதை நினைச்சு எனக்கு பயமா இருக்கியா? அவளுக்கு ஒண்ணும் ஆகாது. ஆனாலும் எனக்கு ஒரு சின்ன பயம் ஐயா, அவ என்னை விட்டு போயிருவாளோன்னு. அதனால நீங்க அனுமதி கொடுத்தா நான் தாலி கட்டுறேன்.
என்ன கையிலப்பா அவன் எப்படி பேசுதான்?
அதான் கிருஷ்ணவேணி எனக்கும் புரியல, நடிக்கிறான்.
இல்ல கையிலப்பா, அவன் எனக்கு நடிச்ச மாதிரி தெரியல.
கிருஷ்ணவேணி நீயுமா? அவன் நம்ம பிள்ளையை எப்படிலாம் கஷ்டப்படுத்திருக்கான் தெரியுமா?
தெரியும் கையிலப்பா, அதுக்குதான் பிராய்ச்சித்தம் தேடணும்னு தாலி கட்டணும்னு சொல்றானே.
கிருஷ்ணவேணி எனக்கு சரியா படல, அவன் நல்லவன் இல்ல. பிள்ளை அனுமதி இல்லாம கல்யாணம் முடிச்சா அவன் நாளைக்கு வந்து கேட்டா என்ன சொல்லுவ?
ஏதாவது சொல்லிக்கணும் கையிலப்பா. அவ அவன் மேல ஆசைப்பட்டாதானே, அவ ஆசையும் அதுதானே, அதை தானே அவன் செய்யணும்னு நினைக்கிறான்.
இப்ப என்ன சொல்ல வர கிருஷ்ணவேணி?
அவன் தாலி கட்டட்டும் கையிலப்பா.
நீ என்ன சொல்ற மாதிரியப்ப?
ஐயா, உங்களுக்கு எது விருப்பமோ அதையே செய்யுங்க. இதுல நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு?
சரின்னு சொல்லுங்க கையிலப்பா.
நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. இவன் இன்னைக்கு காலையில என் பிள்ளைய வச்சிருந்த நிலைமையை பார்த்தா எனக்கு சரின்னு சொல்ல மனசு வரல.
அதான் அந்த அவமானத்தை அவன் தொடக்கணும்னு நினைக்கிறானே கையிலப்பா. நம்ம பிள்ளையும் ஆசைப்பட்டுட்டாளா?
என் பிள்ளை ஆசைப்பட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக நான் சம்மதிக்கிறேன்.
என்னை மன்னிச்சிரு கயலு, உன்னை நான் ரொம்ப காயப்படுத்திட்டேன். உன் காதலை நான் புரிஞ்சுக்காம போயிட்டேன். நீ இவ்வளவு நாள் என் பின்னாடியே வந்திருக்க. ஆனா நான் உன்னை கவனிக்காம ஒரு குருடு மாதிரி இருந்துட்டேனே. நீ என்னெல்லாம் நினைச்சிருப்ப என்னை பத்தி? இன்னைக்கு என் காதலை புரிஞ்சுக்கிடுவான், இல்ல நாளைக்கு என் காதலை புரிஞ்சுக்கிடுவான் தான் நினைச்சிட்டு இருந்திருப்ப. ஆனா நான் உன் காதலை நான் எப்ப புரிஞ்சுக்கிட்டேன் பத்தியா? நீ இந்த நிலைமையில இருக்கும்போது. இந்த நிலைமைக்கு காரணமே நான் தானே கயலு. என்னை மன்னிச்சிரு கயலு. இனிமே நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். என் உயிர் உலகம் எல்லாமே நீதான், நீ மட்டும்தான். இனிமே இந்த உயிர் உனக்காக மட்டும்தான் வாழப்போகுது. நான் இவ்வளவு நாள் தறிகட்டு அலைஞ்சேன். ஆனா என்னை நீ ஒரு மனுஷனா மாத்திருக்க. அதனால என்ன நடந்தாலும் நான் உன் கூட தான் இருப்பேன். நீ ஏன் என்னை வெறுத்து ஒதுக்கினாலும் நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். நான் உன் கூடவே தான் இருப்பேன். என்னைய விட்டு நீயும் போகணும்னு நினைச்சிடாத. நான் உன்னை போவிட மாட்டேன். மீறி போனாலும் நான் உன் கூடவே வந்துருவேன். என்னை மன்னிச்சிரு கயலு. நீ எவ்வளவோ கனவு கண்டிருப்ப நம்ம கல்யாணம் எப்படிலாம் நடக்கணும்னு. ஆனா நீ இந்த நிலைமையில இருக்கும்போது நான் உனக்கு தாலி கட்டுவேன்னு நீ நினைச்சிருக்க மாட்டேன். ஆனா இப்போ இந்த நிமிஷம் உங்க அப்பா அம்மா சம்மதத்தோட தான் இந்த தாலியை நான் உன் கழுத்துல கட்ட போறேன். நீ எந்திரிச்சதுக்கு அப்புறம் நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியாது. நீ இந்த தாலியை ஏத்துக்கிட்டாலும் சரி, ஏத்துக்கலனாலும் சரி, அது உன் விருப்பம். நீ எனக்கு எந்த தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிடுவேன். அதுக்காக நீ எனக்கு தண்டனை கொடுக்கியான்னு இனிமேல் உன்னை விட்டு நான் எப்பவும் போக மாட்டேன். ஆனா நீ என்னைய புருஷனா ஏத்துக்குவேங்கிற நம்பிக்கையில நான் உனக்கு இந்த தாலியை கட்டுறேன்.
மறு ஜென்மம் இருந்தால் கூட உயிரே உன் கரம் பிடிப்பேன உன்.
சரி, எல்லாரும் வெளியே இருங்க. அவளுக்கு நான் மருந்து கொடுத்துருக்கேன். அவ வாந்தி பண்ணாதான் சரியாவா. அதனால நீங்கெல்லாம் கொஞ்சம்.
சரியா, நாங்க போறோம். என் கையில எனக்கு எப்படியாவது காப்பாத்தி கொடுத்துருங்க.
கண்டிப்பா தம்பி, உங்க கையில நான் காப்பாத்தி கொடுத்துருந்தேன்.
வாங்கய்யா, வெளியே போவோம்.
சரி ராமகிருஷ்ணா.
அழாதீங்க ஐயா, கயலுக்கு ஒன்றும் ஆகாது. அவ கண்டிப்பா நம்ம கிட்ட திரும்ப வந்துருவா. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. கயலை நான் நல்லா பார்த்துப்பேன். அவளுக்கு நான் எந்த குறையும் வைக்க மாட்டேன். ஐயா, நீங்க என் மேல கோவத்துல இருக்கீங்க. அதனாலதான் நான் கேட்கறதுக்கு கூட பதில் சொல்லாம இருக்கீங்க.
என்ன பதில் சொல்ல சொல்ற ராமகிருஷ்ணா? என் பிள்ளை கல்யாணத்தை நான் எப்படி இல்லாம நடத்தணும்னு நினைச்சேன். ஆனா உன்னையால என் பிள்ளைக்கு எந்த நிலைமையில கல்யாணம் முடிச்சிருக்கேன் பாத்தியா? அதை நினைச்சதான் எனக்கு வேதனையா இருக்கு.
என்னைய மன்னிச்சிருங்க ஐயா, என்னைய மன்னிச்சிருங்க. நான் தப்பு பண்ணிட்டேன் ஐயா, உங்களுக்கு அவமானத்தை தேடி தந்துட்டேன். என்னை மன்னிச்சிருங்க ஐயா.
சரி எந்திரி ராமகிருஷ்ணா, நான் உன்னைய மன்னிச்சிட்டேன். ஆனா என் பொண்ணு உன்னைய மன்னிப்பாளான்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா அவ பட்ட அவமானம் அந்த மாதிரி. அவ எந்திரிச்சதுக்கு அப்புறம் ஏன் அவனை என் கழுத்துல தாலி கட்ட விட்டிய அப்படின்னு என் பொண்ணு கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? அவட்ட நான் என்ன பதில் சொல்ல போறேன்னு எனக்கு தெரியல. அதை நினைச்சாதான் எனக்கு கஷ்டமா இருக்கு.
அவ என்ன வேணாலும் பதில் சொல்லிட்டு போட்டும் ஐயா. அவ என்ன சொன்னாலும் நான் ஏத்துக்கிடுவேன்.
சரி ராமகிருஷ்ணா, பாப்போம். பெரியசாமி கயல் வாந்தி பண்ணிட்டா.
சொல்லுங்க ஐயா.
இனிமே அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவ குணமாயிட்டா.
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கியா. அவ கண் முழிச்சிட்டாளா? கையில நாங்க போய் பார்க்கலாமா?
இல்ல தம்பி, கண் முழிக்க இன்னும் நேரமாகும். அவ கண் முழிச்சதை நான் உங்களை கூப்பிடுறேன். நீங்க அப்போ வந்து பாருங்க.
சரியா, ரொம்ப நன்றி.
இருக்கட்டும் தம்பி.
சக்தி, கயல் குணமாயிட்டா.
ஆமா ராக்கி.
ஐயா, கயல் குணமாயிட்டா. வைத்தியர் சொன்னதை கேட்டீங்களா?
ஆமா ராமகிருஷ்ணா.
என்ன ராமகிருஷ்ணா ஐயா ஐயாங்க, மாமா அத்தைன்னு உரிமையா கூப்பிடு.
என்னம்மா பேசுறீங்க? அவர் என்னைக்கும் எனக்கு முதலாளி தான். அதனால அவரை நான் ஐயான்னு தான் கூப்பிடுவேன். நான் என்னைக்கும் அவரோட ரைஸ் மில்ல வேலை பார்க்குற ஒரு வேலைக்காரன் தான். ஒரு மருமகனா நான் எந்த உரிமையும் எடுத்துக்க போறது இல்லை. நான் எப்பவும் வேலை பார்க்குற மாதிரி தான் பார்க்க போறேன். எப்பவுமே நான் வேலைக்காரனாவே இருக்கேன். எனக்கு அதுதான் சந்தோஷம்.
இனிமே நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு?
கையிலு, அம்மா கையிலு எந்திரிமா, உனக்கு ஒண்ணும் இல்ல, நீ நல்லா ஆயிட்ட, உன்னைய காப்பாத்தியாச்சு. கண் முழிச்சிட்டியா? சரி, நான் அப்பா அம்மாவை கூட்டிட்டு வரேன்.
என்னையும் காப்பாத்துனீங்க.
என்னம்மா பேசுற? என்ன கோவம் இருந்தாலும் இதான் முடிவா? நீ படிச்ச பிள்ளை தானே, இப்படி முடிவெடுக்கலாமா?
எனக்கு வாழவே விருப்பம் இல்லை.
அப்படி சொல்லாத. இது உனக்கு கடவுள் கொடுத்த ரெண்டாவது வாய்ப்பு. இனிமே இந்த மாதிரி முடிவெடுக்காத. புட்ட பிள்ளைங்க தைரியமா இருக்கணும். இது என்ன கோலாத்தனமான முடிவு? உங்க அப்பா அம்மா எவ்வளவு துடிச்சு போயிட்டாங்க தெரியுமா? நீ உங்களுக்கு ஒரே பிள்ளை, அதை எப்படி அவங்கள விட்டுட்டு போனோன்னு உனக்கு நினைப்பு வந்துச்சு? சரி, நீ எப்போ கண்முழிப்பேன்னு கேட்டுட்டே இருந்தாங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
என்னையா கையில் கண் முழிச்சிட்டாளா?
ஆமா தம்பி, அதை தான் சொல்ல வந்தேன்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா.
வாங்க உள்ள வந்து பாருங்க.
சரி ஐயா.
ராமகிருஷ்ணா, நீ போய் பாரு.
ஐயா நீங்க போய் பாருங்க ஐயா.
என்ன ராமகிருஷ்ணா பேசுற? நீ அவளுக்கு தாலி கட்டினவன், நீ தானே முதல்ல பார்க்கணும்.
இருக்கட்டும் ஐயா, நீங்க போய் முதல்ல பாருங்க.
சரி கிருஷ்ணா, நீ வா, நம்ம பிள்ளைய பார்ப்போம்.
சரி கையிலப்பா.
ராமகிருஷ்ணா, என்னடா உன்னை போய் தானே பார்க்க சொன்னாங்க? அவ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியலையேப்பா. அவ என்ன சொன்னாலும் நம்ம ஏத்துக்கிட்டு தான் வேண்டியிருக்கும். அதுக்காக நான் பாக்குறேன்ப்பா, அவங்க முதல்ல பார்த்துட்டு வரட்டும்.
சரி ராமகிருஷ்ணா, எதையும் நினைச்சு கவலைப்படாத.
சரிப்பா.
கையில எங்களெல்லாம் விட்டுட்டு போறதுக்கு உனக்கு எப்படிடா மனசு வந்துச்சு? எனக்கு வாழ பிடிக்கலையம்மா. அதுக்காக நான் உன்னைய தார்ந்து பெத்தேன். அம்மா, ஒரு மக்கள் என்னெல்லாம் பேசுனாங்கன்னு தெரியுமாம்மா?
கையில ஊர் மக்கள் என்னமோ பேசிட்டு போறாங்க. சூரியனை பார்த்து நாய் குலைச்சா நாய்க்கு தானே வாய் வலிக்கும். அந்த மாதிரி அவங்க குலைச்சிட்டு போறாங்க. அதுக்காக நீ எங்களை விட்டு போகணும்னு எப்படி முடிவெடுத்த? நீ எங்க வீட்டு மகாலட்சுமி இல்லையா?
நான் உங்களுக்கு ஒரு நல்ல பிள்ளையா இல்லப்பா. உங்க யார் பேச்சையும் நான் கேட்கல.
அப்படி சொல்லாத கையில. நீ இல்லாம நாங்க எப்படிமா வாழ்வோம்? எங்க உயிரே நீ மட்டும் தானே. நாங்க வாழ்றது உனக்காக மட்டும் தானே. எங்களை விட்டு போகணும்னு உனக்கு எப்படிமா தோணுச்சு? அப்படின்னா எங்களையும் நீ கூட்டிட்டு போயிருக்கலாம்ல.
நம்ம 3 பேரும் சாவணும்னு தான்ப்பா அவன் கூட ஆசைப்பட்டான். நான் தான் அவனை ஆசைப்பட்டேன். அதனால நான் எனக்கு அந்த தண்டனையை கொடுத்துக்கிட்டேன். ஆனா நீங்க 2 பேரும் என்னப்பா தப்பு பண்ணீங்க? என்னால உங்களுக்கு தினம் தினம் கேவலம் தானே. நான் இருக்கிறது உங்களுக்கு கஷ்டம் தானேப்பா. அதுக்கு தான் நான் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தேன். என்னை ஏன்ப்பா காப்பாத்துனீங்க? நான் வாழ விருப்பம் இல்லாம தான் நான் இந்த மாதிரி முடிவெடுத்தேன். என்னை ஏன்ப்பா காப்பாத்துனீங்க?
மறுபடியும் மறுபடியும் அப்படி பேசாதம்மா. நீ இல்லாம நாங்க எப்படிமா இருப்போம்?
நீ ஒத்த பிள்ளைன்னு உன் மேல ஆசை வச்சு பாசம் காட்டி வளர்த்தனம்மா. உன் மேல நாங்க உயிரை வச்சிருக்கோமே, அந்த உயிரை எடுத்துட்டு போனோம்னு எப்படி மணி நினைச்ச? அம்மா, நீ எத்தனையோ தடவை எனக்கு ராமகிருஷ்ணன் சரியானவன் இல்லைன்னு சொன்னேன். ஆனா நான் உன் பேச்சு கொஞ்சம் கூட கேட்கலையம்மா. நான் அவன் தான் வேணும்னு ஒத்த காலில் நின்னேனே. அவன் எப்படியாப்பட்டவன்னு தெரிஞ்சு நான் அவன் மேல ஆசை வச்சேன் பாத்தியா? அது நான் பண்ண பெரிய தப்புமா. அவன் எவ்வளோ அசிங்கமானவன் தெரியுமாமா? சாக்கடை அரக்கன். அவன் என்னை ஒன்றும் பண்ணலை. ஆனால் என்னை அவன் வார்த்தையாலே கொன்னுட்டாமா. அந்த வார்த்தையை கேட்டதுமே என் உயிர் போயிடக்கூடாதுன்னு நான் நினைச்சேன். ஆனால் இன்ன வரைக்கும் என் உயிர் போகாம இருக்கு பத்தியா? அப்படி சொல்லாதடா. யாரும் என்னமோ சொல்லிட்டு போறாங்க. நீ அப்படி இல்லைன்னு உன் மனசுக்கு தெரியும்ல. பிறவி ஏன்டா அந்த மாதிரி முடிவெடுத்த? காரணம் இருக்குமா? வேற யார் சொல்லியிருந்தாலும் நான் அந்த மாதிரி முடிவு எடுத்திருக்க மாட்டேன். ஆனா நான் அவனை உயிருக்கு உயிரை நேசிச்சம்மா. அவன் சொன்னதும் தான் என்னால் தாங்கிக்க முடியல. அவன் அப்படி பேசினதுக்கு அப்புறம் தான் எனக்கே தோணுச்சு நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்னு, நான் எப்படி ஒரு தப்பான ஆளு மேல ஆசை வச்சேன்னு. கையிலு, ஏன் கையிலு என்னை விட்டுட்டு போனேன்னு உனக்கு தோணுச்சு? நீ எங்க போனாலும் என்னையும் கூட்டிட்டு போனு சொல்லியிருக்கேன். மற்ற எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போகலாம், ஆனா இந்த இடத்துக்கு என்னால் உன்னை கூட்டிட்டு போக முடியாதுல சக்தி.
நான் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் தானே, அதனால நான் உன் கூட எல்லா இடத்துக்கும் வருவேன் கயலு. சக்தி, நீ எங்க அப்பா அம்மாவை நல்லா பார்த்துப்பேன்னு தான் நான் உன்னை விட்டுட்டு போனேன். என்ன கையில பேசுற? நீ இல்லாம உங்க அப்பா அம்மா உயிரோட இருந்துருவாங்களா? இல்ல நான் தான் இருந்துருவானா? நீ எங்களோட உயிரடி. நீங்க எல்லாரும் என்ன உயிரா நினைச்சீங்க, ஆனா நான் ஒரு அரக்கனை போய் உயிரா நினைச்சேனே. எவ்வளவு பெரிய தப்பு பத்தியா சக்தி? நீங்கெல்லாம் எவ்வளவோ சொன்னீங்க, ஆனா நான் கேட்கவே இல்லை. இப்படி ஒரு மோசமானவன் மேல எப்படி நான் காதல வச்சேன்? நான் அழுறதை பார்த்து சிரிச்சான் அந்த அரக்கன். அப்போ யோசிச்சு பாரு சக்தி, அவன் எவ்வளோ பெரிய கொடூரக்காரனா இருப்பான்னு. உங்க எல்லாருக்கும் அவனை பத்தி தெரிஞ்சிருக்கு, ஆனா எனக்கு தெரியாம போச்சு பத்தியா? அவன் ரொம்ப அசிங்க சக்தி. எப்படி நான் 15 வருஷமா அவனை மனசுல சுமந்தேன்னு எனக்கு தெரியல சக்தி. நான் அவனுக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்கேன். அவனுக்கு நான் ஒன்று ஒன்று பிடிச்சதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சேன். அவனை நினச்சிக்கிட்டு என் வாழ்க்கையை நான் சீரழிச்சிட்டேன் சக்தி. அவன் ஃபோன் நம்பரை கூட நான் என் ஃபோனில் புருஷன் தான் சேவ் பண்ணி வச்சிருக்கேன். ஆனால் அவன் அதுக்கு தகுதியானவனே இல்லை சக்தி. என் புனிதமான காதலை அவன் கொச்சப்படுத்திட்டான். எனக்கு அவனை நினைச்சாலே அருவருப்பா இருக்கு சக்தி. நான் அவனை எப்படி எல்லாம் நினைச்சேன், ஆனால் அவன் எனக்கு வேசி பட்டம் வாங்கி கொடுத்துட்டானே.
ஐயோ கயலு, என்ன மன்னிச்சிரு கயலு. நான் பண்ணது தப்பு தான், என்ன மன்னிச்சிரு கயலு. இனிமே நான் அந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன் கயலு.
சீ, தூரம் போ. தொடாத என்னைய. உனக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது? கையில அப்படி சொல்லாத. என்னமா பேசுறீங்க? இவன் என்னைய எவ்வளவு அசிங்கப்படுத்திருக்கான் தெரியுமா? நம்ம 3 பேரையும் தூக்கல தொங்க சொன்னான். இப்ப என்னமோ நல்ல மாதிரி வந்து நடிக்கான். கையில அப்படி பேசாதடா. என்னம்மா பேசுறீங்க? என்னோட இந்த நிலைமைக்கு காரணமே அவன் தானே. இவனுக்கு எவ்வளவு தைரியம் என் மேல வந்து கை வைக்கான். உனக்கு யார்டா அந்த உரிமை கொடுத்தது? வெளியே போட அயோக்கிய ராஸ்கல்.
போயிருந்தேன் கயலு, நான் பண்ண தப்புக்கு எனக்கு இது தேவைதான். என்னைய மன்னிச்சிரு கயலு.
உன் மன்னிப்பை இங்க யாரும் கேட்கல. செய்யும் போது தெரியல உனக்கு இது தப்புன்னு. சீ, என் கண்ணு முன்னாடி நிக்கிற போய்ங்கிறது.
போறேன் கயலு, போறேன். நான் சாகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை உன்னை பார்க்கணும்னு தான் வந்தேன். நான் பார்த்துட்டேன், சந்தோஷமா இருக்கேன். இப்போ நான் போறேன்.
ராமகிருஷ்ணா.
ஐயா, அவ குணமாகணும்னு நான் நினைச்சேன். அவ நல்லாயிட்டா. நான் போறேன் ஐயா.
இரு ராமகிருஷ்ணா.
என்னப்பா பேசுறீங்க? அவனே ஏன் இருக்க சொல்றீங்க?
கயலு, நாங்க இதை சொன்னா நீ எப்படி எடுத்துக்க போறேன்னு எங்களுக்கு தெரியல. ஆனா சொல்லிதான் ஆகணும்.
அவனை முதல்ல வெளியே போக சொல்லுங்க. எனக்கு அவனை பார்க்கையிலே அசிங்கமா இருக்கு.
கயல், அப்படி சொல்லாதம்மா.
ஏன் அப்படி சொல்ல வேணாம்னு சொல்றீங்க? அவன் நம்ம 3 பேரையும் தூக்குல தொங்க சொன்னான். அப்படியாப்பட்ட அரக்க அவன். அவனை போய் தூக்குல தொங்க சொல்லுங்க, நான் பார்த்து சந்தோஷப்படட்டும்.
போறேன் கயலு, போறேன்.
ராமகிருஷ்ணா வேண்டாம்ப்பா. அப்போ உன் மேல உள்ள கோவத்துல சொல்றா.
என்னப்பா அவன்கிட்ட உறவு கொண்டாடிட்டு இருக்கீங்க?
உறவுதாம்மா, உறவுதான்.
இனிமே அவன் நமக்கு உறவு இல்லப்பா. இனிமே அவன் நமக்கு எதிரி. கையில அப்படி பேசாதம்மா. அவர் யாருன்னு தெரியாம. யார் அவன்? பொறுக்கி, புறம்போக்கு, அரக்கன், கொடூரக்காரன், மோசமானவன், மிருகம், மனசாட்சி இல்லாதவன், அசிங்கமானவன், அருவருப்பானவன், எல்லாத்துக்கும் மேல இதயமே இல்லாதவன். கையில அப்படி சொல்லாதடா. பிறகு எப்படி சொல்லணும்? எனக்கு தாலி கட்டின புருஷன் சொல்லணுமா? அதான்டா உண்மை. என்னது? உனக்கு தாலி கட்டின புருஷமா அவரு?
ஏன்டா பொறுக்கி நாயே, யாரை கேட்டுடா எனக்கு தாலி கட்டின?
எங்க சம்மதத்தோட தான் ராமகிருஷ்ணா உனக்கு தாலி கட்டினான்.
எப்படிப்பா சம்மதிச்சீங்க? அவன் அதுக்கு தகுதி இல்லாதவன்பா.
எங்களை மன்னிச்சிரு கயலு.
அவன் நல்லவன் இல்லப்பா. அவன் என்கிட்ட என்னெல்லாம் பேசினா தெரியுமா? நம்ம எல்லாரையும் சேர்ந்து தூக்கில தொங்க சொன்னான்ப்பா. நான் அவனை மனசுல நினைச்ச பாவத்துக்கு தான் நான் வேஷம் குடிச்சேன். ஆனா உங்க ரெண்டு பேர் மேல அவனுக்கு என்ன கோபம்? நீங்க ரெண்டு பேரும் என்ன தப்பு பண்ணீங்க? உங்களையும் சாவ சொன்னாப்பா. என்னால மறக்க முடியலப்பா. அவன் பேசினதுல என் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சும் எப்படிப்பா சம்மதிச்சீங்க?
நீ ஆசைப்பட்டல்லடா.
அதான் அவன் சாக்கடைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சேப்பா. என்னையும் அந்த சாக்கடையில தள்ளிட்டீங்களே. இதுக்கு என்னை காப்பாத்திருக்க வேண்டாம், என்னை அப்படியே சாக விட்டுருக்கலாம்.
அவன் திருந்திட்டாமா.
என்னப்பா பேசுறீங்க? இன்னைக்கு காலையில வரைக்கும் கெட்டவனா இருந்தவன் இப்போ திருந்திட்டான்னு சொல்றீங்க. ஏதாவது நம்புற மாதிரி இருக்காப்பா? நீங்க எப்படிப்பா நம்புனீங்க? அவன் நடிக்கிறான்ப்பா. நீங்க போலீஸ்ல சொல்லி உள்ள வச்சிருவீங்கன்னு தான் அவன் இப்படிலாம் நடிச்சிருக்கான். அதை நம்பி ஏமாந்துட்டீங்களேப்பா.
நான் நடிக்கல கயலு.
நீ வாய மூடு, நான் உன்கிட்ட பேசல. உன் குரலை கேட்டாலே எனக்கு எரிச்சலா வருது. நீ என்னை அவமானப்படுத்தினதுக்கானதுன்னு நீ எனக்கு தாலி கட்டியே என் வாழ்க்கையை சீரழிச்சிட்டியடா. நாசமா போறவன நீ நல்லாவே இருக்க மாட்டே. நீ யாரு கேட்டுட்ட முதல்ல தாலி கட்டுன?
நமக்கு தான் ஏற்கனவே சின்ன பிள்ளையில கல்யாணம் முடிச்சிட்ட கயலு.
என்னது, சின்ன வயசுல கல்யாணம் முடிஞ்சதா?
ஆமா கயலு, நீ அன்னையில இருந்து என்னை புருஷனா தானே நினைச்சிட்டு இருக்க.
இதெல்லாம் உனக்கு எப்ப தெரியும்? சின்ன வயசுல இருந்து உனக்கு ஞாபகம் இருக்கா?
இல்ல கயலு, சக்தி சொல்லிதான் எனக்கு தெரிஞ்சது.
நீ ஒரு நல்ல மனுஷனா இருந்தா உனக்கு இதெல்லாம் ஞாபகம் இருந்திருக்கும். நீ தான் மனுஷனே இல்லையே. ஒரு மூணாவது ஆள் சொல்லிதான் உனக்கு ஞாபகம் வருது. இப்போதான் உனக்கு என் காதலி புரிஞ்சுதோ? அந்த பொம்மை கல்யாணத்துல நான் ஏத்துக்கிட முடியாது. அதே போல இந்த கல்யாணத்தை நான் ஏத்துக்கிட மாட்டேன். என் அனுமதி இல்லாம நீ தாலி கட்டிட்டேன்னு நான் கேஸ் போடுவேன். உன்னை ஜென்மத்துக்கு வெளியே வராத அளவுக்கு பண்றேன் பாரு. நீ எனக்கு இந்த தாலி கட்ட போய் தானே உரிமையா வந்து நிக்கிற. என் அனுமதி இல்லாம கட்டின தாலி என் கழுத்துல இருக்கக்கூடாது. இதை இப்பவே நான் அத்து எறியுதேன். கயலு வேண்டாமா, தாலி எல்லாம் அப்படி அத்து எறியக்கூடாதுமா. எங்க சம்மதத்தோட தானே கயலு அவர் உனக்கு தாலி கட்டினாரு. அதாம்மா கேக்குறேன், எப்படி சம்மதிச்சீங்க? நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்கணும்னு நாங்க நினைச்சோமா. ஏமா நான் செத்து போயிருவேன்னு நினைச்சீங்களா? அதனால என்னோட ஆசையை நிறைவேற்றணும்னு இந்த பொறுக்கி கையில தாலியை கொடுத்து கட்ட வச்சிருக்கீங்க. கையில நாங்க அப்படி நினைக்கலாமா? அவன் பண்ண தப்புக்கு பிராயச்சித்தம் தேடணும் தாமா தாலி கட்டணும்னு சொன்னான். அதனாலதாம்மா நாங்களும் சம்மதிச்சோம். கண்ட பொறுக்கியெல்லாம் என் கழுத்துல தாலி கட்டணும்னு கேட்பான், அதுக்கு நீங்க சம்மதிச்சிருவீங்களோ?
என் கையில அவங்கள பேசுற.
ஏய் பொறுக்கி, உன்கிட்ட நான் எங்க பேசுறேன்? நான் எங்க அப்பா அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கேன். ஒழுங்கா நின்னு கேட்கணும்னா கேளு, இல்லைன்னா வெளியே போ. என்னோட அனுமதி இல்லாம தாலி கட்டுவ, நீ என்னோட புருஷன்னு சொல்லுவ, அதை நான் கேட்டுட்டு இருக்கணுமா? உனக்கு என்ன தகுதி இருக்கு என்னைய கல்யாணம் முடிக்க? தராதரம் பார்த்து கல்யாணம் பண்ண மாட்டேன். அறிவு இல்ல? 10 வரைக்கும் படிச்சிருக்க தானே? உன் மூஞ்சி நீ கண்ணாடியில பார்த்தது இல்ல? தகுதியே இல்லாத நீ என் கழுத்துல தாலி கட்டுவ, உனக்கு எவ்வளவு தைரியம்?
சரிதான் கயலு, எனக்கு தகுதி இல்லதான், நான் அதை ஒத்துக்கிறேன்.
வேற ஏன்டா தாலி கட்டின? அனுதாபத்துல தாலி கட்டினியோ? எனக்கு வாழ்க்கை பிச்சை போடுதியோ? நீ பெரிய மகானு, எனக்கு வாழ்க்கை பிச்சை போடுறதுக்கு. கையில அப்படி பேசாதம்மா. நீங்க சும்மா இருக்கமா. நான் உங்க ரெண்டு பேர் மேலேயும் தான் கோவத்துல இருக்கேன். ஒரு பொறுக்கி சொன்னாலும் சரியான தாலி கட்ட விட்டுருக்கியே. அவன் நடிப்பான், எல்லாரும் நம்புற மாதிரி தான் பேசுவான். அதுலதான் ஐயா PhD பண்ணியிருக்காரே. அழுத சீன் போட்டுட்டு இருக்காத, வெளியே போ.
திருட்டு ராஸ்கல், எனக்கு நினைச்சாலே அருவருப்பா இருக்கு. ஒரு அருவருப்பானவன் எனக்கு தாலி கட்டினதை நான் ஒரு நாள் ஏத்துக்க மாட்டேன். என்ன பாக்குற? எங்க அம்மா சொன்ன உடனே தாலி அத்து எறியாம இருக்கானேன்னு பாக்குறியா? அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், அவங்க பேச்ச கேட்காத பிள்ளையாவே நான் இருந்துட்டு போறேன். இந்த தாலியை நான் அத்தி எரிஞ்சே தீருவேன்.
கையில
என்னைய தடுக்காதீங்கம்மா.
ஒரு பொண்ணுக்கு ஒரு தடவை தாம்மா தாலி ஏறணும். அதை அத்து எறியறது நம்ம தமிழ் கலாச்சாரத்துக்கு முறையானது இல்லை. தாலி கட்டினது கட்டினது தான், அதை ஒருபோதும் மாற்ற முடியாது. நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ஓ அப்படியா? ஏத்துக்கிடுதேன். நீங்க சொல்லிட்டீங்களா, நான் ஏத்துக்கிடுதேன். ஆனா தாலியை மட்டும்தான். ஒரு நாளும் இந்த தெருப்பொறுக்கி நாயை என் புருஷனை ஏத்துக்கிடவே மாட்டேன்.
என்ன கையில பேசுத?
நான் முடிவெடுத்தது முடிவெடுத்தது தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
என்ன கையில இப்படி பேசுத? அவர் நம்ம வீட்டு மாப்பிள்ளை.
என்னது மாப்பிள்ளையா? அந்த அளவுக்கு அவன் உரிமையாயிட்டானா உங்களுக்கு? உங்க பொண்ணை விட இப்போ வந்த இந்த பொறுக்கி உங்களுக்கு முக்கியமா போயிட்டானே.
அப்படி சொல்ல வரல கையிலு.
பிறகு எப்படி?
கையிலு, ராக்கி திருந்திட்டான் கையிலு.
சக்தி, நீயுமா? நான் உங்ககிட்ட இருந்து இதை எதிர்பார்க்கல சக்தி. நீயுமா அவனை நம்புற? அவன் நடிக்கிறான் சக்தி.
அவன் நடிக்கல கையிலு.
சக்தி, எல்லாம் தெரிஞ்சு நீ எப்படி அவனை நம்புன? அவன் என் கிட்டே சொன்னான், அவனோட மாமா அவளை கல்யாணம் முடிக்கணும்னு சொன்னதே அவங்கள பழி வாங்குறதுக்கு தான். அந்த மாதிரி தானே சக்தி, அவன் எனக்கும் தாலி கட்டியிருக்கான். நீங்களும் எப்படி நம்புனீங்க? அந்த அளவுக்கு இந்த பொறுக்கி உங்களை நம்ப வச்சிருக்கான். ஏன்டா பொறுக்கி, உனக்கு எவ்வளவு தைரியம் என் கழுத்துல தாலி கட்டுவ? உன்னை பத்தி உனக்கே தெரியும் தானே, பிறகு ஏன்டா எனக்கு தாலி கட்டின?
கையில அடிக்காதம்மா.
ஐயா தடுக்காதீங்க அவளை. அவ அடிக்கட்டும், அவ ஆத்திரம் தீர அடிக்கட்டும்.
சீ, நீ தான் வெக்கம் கட்டவனாச்சே. உனக்கு தான் வெக்கம் மான சூடு சொல்ற எதுவுமே கிடையாது. ஏற்கனவே பொம்பளை கையால அடி வாங்கினவன் தானடா நீ.
ஆமா கையில, நான் பொம்பளை கையால அடி வாங்கினவன் தான். என்ன நான் தப்பு பண்ணிருக்கேன், அதனால அவங்க அடிச்சாங்க, அதை நான் ஒத்துக்கிறேன்.
சை, மான கட்டவனே, எவ்வளவு அடிச்சாலும் சூடு சொரணை இல்லாம நிக்கிற. நீ ஆம்பளை தானே, உனக்கு கோவம் வரல? நான் இப்படிலாம் பேசுனதுக்கு உனக்கு கோவம் வந்திருக்கணுமே. எங்க திருப்பி அடி பாப்போம்.
என்ன கையில பேசுற? நான் ஏன் உன்னை அடிக்க போறேன்? என் மேல தப்பு இருக்கு, நீ அடிக்கிற.
அப்படின்னா என் மேல தப்பு இருந்துச்சுன்னா நீ அடிப்ப, அப்படிதானே?
கையில அப்படி நான் சொல்ல வரல. என் கையில தான் எந்த தப்பும் பண்ணலையே, அவ தப்பும் பண்ண மாட்டா.
என்னது உன் கையலா? செருப்பு பிஞ்சிரும் நாயே. இதுவே கடைசி நேரமா இருக்கட்டும். ஏன் கையில்னு சொல்றதெல்லாம் என்னையில இருந்து நானும் சொந்தமானே.
கையில
சீ, அழாத. எனக்கு இந்த அழுத மூஞ்ச பார்த்தாலும் எரிச்சலா வருது. அடச்சி அழுவை நிப்பாட்டு. வைத்தியரே,
நான் சொல்லுமா.
நான் வீட்டுக்கு போலாமா?
ஆமாமா, தாராளமா போலாம். மறுபடியும்
கவலையப்பட வேண்டாம், நான் இனிமே அந்த மாதிரி முடிவெடுக்க மாட்டேன்.
சரிமா.
தள்ளிப்போ, வழியில நிக்கிற.
கையில எங்கம்மா போற?
இந்த தாலியை கட்டினான்ல அவன் வீட்டுக்கு போறேன்.
என்னம்மா பேசுத? நம்ம வீட்டுக்கு வாமா.
என்னம்மா சொல்றீங்க? நீங்க தானே சொன்னீங்க தமிழ் பண்பாடுன்னு, கட்டின தாலியை கலட்டக்கூடாதுன்னு. அப்போ நான் அவன் வீட்டுக்கு போறது தானே சரி, அதுதானே நம்ம கலாச்சாரம்.
இருந்தாலும் நீ எங்களுக்கு ஒத்த பிள்ளை.
அத அவன் எனக்கு தாலி கட்ட வந்தான்ல, அப்போ அவனுக்கு சம்மதம் சொன்னீங்கல்ல, அதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். இப்போ சாக்கடையில தள்ளி விட்டுட்டு ஒத்த பிள்ளை ரெட்ட பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்கியே. நான் போறேன் என் வீட்டுக்கு.
ஒரு வழியா என் பொண்ணு உங்களை ஏத்துக்கிட்டா.
ஆமாமா. சரி, அவ தனியா போறா, நான் போறேன்.
ம் சரி ராமகிருஷ்ணா.
அப்பா வாங்கப்பா, நம்ம போலாம். சரி ராமகிருஷ்ணா, நான் வரேன்.
உன் கால் தடம் நான் தொடர்வேனே அன்பே அன்பே.
சரி ஐயா, நாங்க போயிட்டு வரோம்.
சரி மாரியப்பன், என் பிள்ளைய பத்திரமா பாத்துக்கோங்க.
சரி ஐயா. வள்ளியம்மா, ஆர்த்தி காய்ச்சி எடுத்துட்டு வா.
என்னங்க இதெல்லாம்?
ஆர்த்தி காய்ச்சி எடுத்துட்டு வா, நான் பிறகு சொல்றேன்.
உயிரே என் உயிரே, உனக்காக நான் இருப்பேன்.